நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதிக்கிட்ட வந்து நம்ம ஸ்வேதா வந்து அவரோட ஹார்ட்டை பற்றி ரகசியத்தை வந்து கிட்டத்தட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆதி வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு ஸ்வேதா, நீ எனக்கு பண்ணது நிறைய இருக்குது. ஏன்னா நான் வந்து வாழ்வேனா சாவேனான்னு பெட்டில் படுத்து இருந்தப்போ கூட நீ வந்து என்னையை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னேன். அதெல்லாம் நான் மறக்கலை. அதனால தான் நீ இவ்வளோ பிரச்சனை பண்ணியும் உன்னை வந்து நான் மன்னிச்சு விட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா, நான் வந்து உங்களை எவ்வளோ நான் நேசிக்கிறேன், உங்களுக்காக எவ்வளோ காதலிக்கிறேன்னு உங்களுக்கு இப்போ சொன்னால் தெரியாது மாமா. நான் வந்து உங்களோட பணத்தை எதையுமே காதலிக்கலை, உண்மையான மனசை தான் மாமா காதலிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து ஆதி வந்து சொல்கிற மாதிரி காட்டாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும் ஸ்வேதா, அதனால தான் நீ இவ்வளோ பிரச்சனை பண்ணி உன்னை எதுவுமே சொல்லலை. இது வந்து முன்னாடி நடந்தது. அதாவது எனக்கு முன்னாடி வந்து காதல்னால் என்னன்னே தெரியாது. அப்போ நான் வந்து நம்ம குடும்பம் வந்து ஒன்று போல் இருந்துச்சு, அதனால் நம்ம குடும்பம் பிரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து நான் உன்கிட்ட வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து தான் நான் வந்து பாரதியை பார்த்தேன். பாரதி தான் எனக்கு உண்மையான லவ்னா என்னது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சாங்க. அதுக்கடுத்து தான் எனக்கு இந்த லவ்வில் போனதுனால எனக்கு வந்து அவங்கள தான் எனக்கு ஒய்ஃபாக வேணும்னு நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். இனிமேல் என்னோடய வாழ்க்கையில் வந்து ஒரே ஒரு ஒய்ஃபு தான், அது வந்து பாரதி மட்டும்தான், ஒரே ஒரு பொண்ணு தான், அது மட்டும் தமிழ் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஸ்வேதாவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. மாமா, நான் யார்கிட்டையுமே சொல்லாத ரகசியத்தை உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அங்கிட்ட அறிவும் சாரதாவும் பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ உண்மையை சொல்லிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம இவர் சொல்கிறாரு, ஆதி சொல்கிறாரு, சொல்லு ஸ்வேதா, எதுவாக இருந்தாலும் என்ன இப்போ சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே டக்குன்னு அவர் நெஞ்சில் கை வச்சிடுறாங்க ஸ்வேதா. வச்ச உடனே எல்லாருமே நடுநடுங்கி போயிடுறாங்க. கை வச்சுட்டு கை எடுத்துகிட்டு, மாமா நான் உங்களுக்கு இப்போ சொல்ல மாட்டேன், அது உங்களுக்கு சொல்ல வேண்டிய காலம் நான் வந்து வரும், அப்போ வந்து நான் சொல்லுவேன், அப்போ உங்களால் இதை வந்து தாங்கக்கூட முடியாது மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி என்ன ரகசியம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி கேட்காங்க. அதான் நான் அப்போ சொல்கிறேன்னு சொல்கிறேன்ல மாமா, நான் சொல்கிறப்ப பாருங்கள் உங்களால் தாங்கிக்கிற கூட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.